ஹஸ்பண்ட் கொஞ்சி, ஸோ இது லைக் நிறையா கொஞ்சுவாங்க ஓ சின்ன சின்னதா கொஞ்சுவாங்க?
பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேங்க.
என் ஹஸ்பண்ட் நிறையா பெருசா பெருசா லைக் கிஃப்ட் வாங்கி கொஞ்சுவாங்க.
அப்போ அவன் என்ன சொன்னான்னு உனக்கு தெரியவே தெரியாது, அப்படித்தானே? ஆமாண்ணே ஆமாண்ணே, தெரிய தெரியாதுனே.
இவ தெரிஞ்சு தான் ரீப்ளே பண்ணுறாளா இல்லாட்டா தெரியாமலே ரீப்ளே பண்ணுறாளா? ஏன்னா ஒன்றுமே புரியலை. ஏன்னா இந்த மாதிரியான கமெண்ட்டை தானே எடுத்து ரீப்ளே பண்ணுறா. ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ?
ஒன்னு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
லீவு கொண்டாட கண்டுபிடிச்சு கொண்டா ஒரு தீவு, லீவு லீவு லீவு.
அப்பா முன்னாடி ஆடி காமிமான்னு சொன்னா ஆடுறது கிடையாது. நான் இல்லாத போது மட்டும் reels எடுப்பானா.
இந்த பொண்ணோட டான்ஸை பார்க்கும்போது சாவிட்டில் ஆடக்கூடிய எல்லா பொருத்தமும் பக்காவாக இருக்குது. ஏதாட்டும் ஒரு டெத்து விழுந்துச்சுன்னா இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து ஆட விடலாம் போலயே.
சாவு குத்து ஆட ஆடி சிக்கிக்கிட்டு ஏதாட்டும் டெத்து விழுந்தா சொல்லு மாப்பிள, ஆட விடலாம்.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? சின்ன வீடா வரட்டுமா?
என்ன நீ கேக்குற? இனிமே நான் தானே கேட்கணும்.
மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா?
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
சின்ன வீடோ பெரிய வீடோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நீங்கள் வந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு அந்த மேஸ்திரி சொல்ல சொன்னார்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ்
சேலைகள் மின்னிட புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இது வந்து யாருன்னு தெரியுதா? வரட்டா காட்டட்டான்னு டபுள் மீனிங்காலே பேசலாம். அவ தான் இது. பேச்சு மட்டுமா டபுள் மீனிங்காக இருக்குது, டான்ஸ் கூட பயங்கரமாக வேற மாதிரி தான் இருக்குது.
மென்டலே ஏ மென்டலே மெல் மெல்லுவாய் கொள்ளுவே மென்டலே.
சக்கரே என் சக்கரே மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே.
என்ன உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ குரலி வித்தையா?
நம்ம அண்ணன் தமிழ்நாட்டில் தான் எல்லாரையும் தொல்லை பண்ணுறாருன்னு பார்த்தா இப்போ மலேசியாவுக்கு வேற போயிட்டாரு. அங்கே போய் கூட இந்த பொண்ணை வந்து தெரிஞ்சுதான் கூட்டு வந்து reels பண்ணுறாரா இல்லாட்டா தெரியாமல் ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட reels பண்ணுறாரா ஒன்றுமே தெரில. அந்த பொண்ணு என்னமோ திருடுதான் கிட்டனுக்கானு பயந்து நிற்கு.
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
கண்ணாடி கைட்டுறா. இல்ல வெயில் கொஞ்சம்
கண்ணாடியா
தெரியுது, நீ மூடு.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
ரொம்ப சாரெல்லாம் இருக்கட்டு, முதல்ல நீ சால் போட்டு ஆடு. இந்த உலகமே கெட்டு போய் கிடக்கு. இந்த டான்ஸ் ஆடுறியே, இந்த பசங்கள்லாம் உன் டான்ஸையே பார்க்க போறானுங்க. அவனுங்க பார்க்க போறதே வேற.
ஒரு பிரச்சனை உனக்கு நல்ல
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏன் இப்படி பண்ணி வச்சுட்டேன்? இந்த 2 மணி நேரம் நிம்மதியா உறங்க கூட விடல.
வச்சுக்கிறேன் நார பையில படுத்துறாயா என்னைய?
பிரசவ வார்டில் போலும் இவ்வளவு நிலவழி இருக்காது. செவி போச்சியா?
தன்னானே தானே தானே தன்னானே தானே தானே.
நீ எத்தனை பசங்க காதை உருட்டி உருட்டி காதை செவுடாக்கியிருப்ப, அதான் உனக்கு கர்மா வந்து கங்குவா வழியில வந்திருக்கு.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி.
பேக் சைடு ஓகே, முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை.
என்னடா தலை இது? சூடு போற தேங்காய் குஞ்சாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது? பாட்டி பாட்டி வச்சு பாக்கெட்டுக்கு சொல்றியா?
ஆல்ரெடி நீ பாட்டியா மாறிட்ட. உன்னை வாசிக்க போய் அவன் கொலை கேஸில் உள்ள போயிட்டானா அவன் வாழ்க்கை என்ன ஆகும்? அதனால வாசிக்க வரமாட்டான்.
யாருக்கு? யாருக்கோ யாருக்கோலாம் கிடையாது, எனக்கு ஆகணும். ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
அந்த ரைட் சைடில் இருக்கிற பொண்ணுக்கே அந்த சவுண்டை கேட்டுட்டு மைண்ட் வாய்ஸ் அங்கே போயிட்டு, இந்த வீடியோ பார்க்குற லெஜெண்டுக்கும் மைண்ட் வாய்ஸ் அங்கே தானே போயிருக்கும்.
இல்லடா ஏன்டா நீ மொத படம் பாத்தியாடா? டேய் படம் நீ மொத பாத்தியா? படமே பார்க்காம ரிவ்யூ பண்ணாதீங்க தயவு செய்து.
யாரை கத்துட்டா? உன்ன தானே சொன்ன கூப்பிட்டேன். மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்கும்டா.
யாரு? ரிஷா பட்டன் ஜாலிக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணாமா? ஒரு கார் ஓட்டப்ப ஒரு சிக்கு சிக்குன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும். லூசு பையல பொம்பளை இல்லாம ஆம்பளை வருவானாடா?
கண்ணில் கண்ணாடி, மாடர்ன் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு தம்பி படம் சூப்பராக இருக்குது தம்பி, படம் நல்லா இல்லைன்னு சொல்லணும்லாம் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டான்னு தம்பி அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிட்டான் போல. ட்ரெஸ்ஸு தான் புதுசு, ஆள் வந்து தர லோக்கல் என்ன மாதிரி பேசுது.
நீ பெரிய ஆளு, உனக்கெல்லாம் பயந்துருவாங்கண்ணா.
குழந்தை.
பார்த்துதான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகுறேன்.
ஏண்டா உருட்டா வந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? இவாளெல்லாம் பார்த்தனா ஹார்ட் அட்டாக் வந்து செத்தே போயிடுவாங்க மனுஷன். அப்படிப்பட்ட மூஞ்சி இந்த மூஞ்சி.
உண்மையை சொல்றது இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
மாடு நான் விரண்டு ஓடுறேன், ஒரு வார்த்தை சொல்லு உயிர் தார.
சிச்சி சிச்சி சிச்சி, என்ன பழக்கம் இது? சின்ன பிள்ளை போல பித்து பிடிக்கிறது.
இந்த வீடியோ கம்மாக்ஸில் போய் பார்க்கணும். க்யூட்டாக இருக்கிய பியூட்டிஃபுல்னு கம்மோனி வச்சுருக்கானுங்க. ஏண்டா காஜியாக இருக்கலாம், ஆனால் காட்டு பண்ணியே பார்த்து காஜி ஆகிற அளவுக்கு இருக்கவே கூடாதுடா.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
நான் என்ன பிடிக்கிறான் பாட்டா?
எதுக்கு பிடிக்கிறேன்னா நான் ஒரு யூடியூபர்.
நீ ஊட்டில புடி, நீ ஊட்டில புடி.
உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு வந்தேன்.
வேணாம், நீ போ.
இந்த குளத்தை பத்தி கேட்கலான்னு வந்தேன்.
கேளு, கேளு. யார் பின்னால வரா? யார் பின்னால வரா?
என்ன பாக்குற? ஒரிஜினலாவே நான் வில்லம்மா.
என் மனசுல இருந்த பாரமே குறைஞ்சி போச்சு. நான் என்னெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டனோ அதை பாட்டியே சொல்லிட்டாங்க. பாட்டியை மட்டும் நேரில் பார்த்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
है सारी दुनिया जापान से लेके रशिया.
தமிழ்ல சொல்லுங்க.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
ஆஸ்திரேலியா से लेके அமெரிக்கா.
சும்மாவே அண்ணனை ஊர் ஃபுல்லாக ஒரு மாதிரியா பேசிட்டு சுற்றுறானுங்க. இதில் நமக்கு ஹிந்தி பாட்டெலாம் தேவையா?
அன்பு அதிகமானி தான் அந்த ஒருமையில் பேசுகிறேன் தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஓய் மம்முட்டி.
சேட்டா இந்து ரெபேக்கா வர்கீஸ்.
அடங்கொம்மால.
എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
வேற மாதிரி இருக்குதுண்ணா இது. கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் சென்டிங் பண்ற மாதிரி இல்லையோ உங்க அம்மால எல்லாம்.
ஓ, அது நம்ம குட்டி டோரா புஜியா? நான் கூட பிச்சைக்காரி தான் இருக்கான்னு நினச்சிக்கிட்டேன். நமக்கு தான் சாய் பல்லவி கேரக்டரே வரல, அதை எதுக்கு தேவையில்லாமல் போட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.